ஸ்கூலில் குழந்தைங்களாம் சண்டை போட்டுட்டு டீச்சர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, மிஸ் மிஸ் இவன் அடிக்கிறான் திட்டுறான் அப்படின்னு. அது போல தமிழ்நாடு அரசும் ஆளுநருக்கும் ஏற்பட்ட மிகப்பெரிய மோதல் உச்சநீதிமன்றம் வரைக்கும் பஞ்சாயத்தா போய் நின்றுருக்கு. உச்சநீதிமன்றத்தில் இருக்கிற வழக்குகள் பத்தாது அப்படின்னு தமிழ்நாடு அரசு வழக்கை எடுத்து ஒரு மிகப்பெரிய சாட்டையடி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க ஆளுநருக்கு எதிராக. பொதுவாகவே தமிழ்நாட்டில் யார் ஒரு அதிகமான பவரில் இருக்காங்க, சுப்பீரியர் பவர் யாருக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம பிறந்திருந்து கவனிச்சிருப்போம், நம்ம நாட்டின் முதலமைச்சர் தான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் எப்பயுமே ஒரு அடிஷ்னல் சப்போர்ட், அதாவது ஒரு காருக்கு எப்படி 4 வீல் இருக்கோ திடீர்னு பஞ்சர் ஆச்சுன்னா ஒரு ஸ்டெப்னின்னு ஒன்று வச்சிருப்பாங்க, அது போல ஒரு சப்போர்ட்டுக்கு தான் ஒரு ஆளுநர் அப்படின்ற ஒரு நியமனம் செய்வாங்க. இவர் வந்து நியமிக்கப்பட்டவர் தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது. அப்போ ஆளுநர் வந்து முதலமைச்சரோட ஒரு கம்மியான பவரில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். தமிழகத்தில் இரு பெரும் தலைவர்கள் மறைவுக்கு பிறகு ஆளுநரோட தலையீடு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலும் இருக்கு. அப்படி பல ஆண்டுகளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 8 வருஷமா இதே பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஆளுநர் கிட்ட வந்து நம்ம எப்போ போவாங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வந்து ஒரு பெருவாரியான சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு பில்லை பாஸ் பண்ணும்போது அவங்களோட ஆதரவு இருந்தா போதும். ஒரு சட்டம் இயற்றணும் அப்படின்னா இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோட ஆதரவோட ஒரு பில் பாஸ் பண்ணணும்னு சொல்லி இவங்க போய் ஆளுநர் கிட்ட சப்மிட் பண்ணுவாங்க. ஆளுநருக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, அந்த பில்லை நீங்க பாஸ் பண்ணலாம், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணலாம். ஆனா முதன் முறையா ஆளுநர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, ஒரு பில்லை பாஸ் பண்றதை ஹோல்டு பண்ணி, இது ஒரு விஷயம் கிடையாது, நிறைய விஷயங்கள்ல ஆளுநர் வந்து ஹோல்டு பண்றாரு. இது தமிழ்நாடு அரசு வந்து கடுமையாக எதிர்த்தாங்க, வெளியில வந்து பேட்டி கொடுத்தாங்க, பேசினாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆனா இது எதுவுமே 10 பைசா பிரயோஜனமாகல. உடனடியாக தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்குது. என்ன அப்படின்னா, ஆளுநர் வந்து அவரோட வரம்பு மீறி செயல்படுறாரு, அவர் எது எதுல தலையிடணுமோ அதெல்லாம் தாண்டி அவரோட பவருக்கு மேல வந்து அவர் தலையிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கை விரைந்து விசாரித்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, ஆளுநருக்கு இதுக்கெல்லாம் பவர் கிடையாது. ஆளுநர் வந்து ஒரு பில்லை பாஸ் பண்ற ஒரு மசோதாவை கொண்டு வராங்க அரசு அப்படின்னா அதை வந்து நீங்க பாஸ் பண்ணணும், அப்படி இல்லையா நீங்க ரிஜெக்ட் பண்றதுக்கு வித் ரீசன் நீங்க சொல்லணும், மற்றபடி ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படின்றத தெல்ல தெளிவா தீர்ப்புல வந்து சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம். ஆளுநர் வந்து இந்த அளவுக்கு தலையிடுறதுக்கு யாரு காரணம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. இதே ஆளுநர் தான் பல ஆண்டுகளா இருந்திருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதும் சரி, ஐயா கலைஞர் உயிரோடு இருக்கும் போதும் சரி, ஆளுநர் ஒருத்தர் இருந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்திருக்கு. காரணம் என்ன? அவர்கள் தங்களை தாங்களே ஒரு மிகப்பெரிய ஆளுமையா கொண்டு வந்துட்டாங்க. அவங்களை யாராவது எதிர்த்து பேசிட்டாலோ இல்லை எதிர்த்து எதிர் திசையில நின்னாலோ ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரச்சனை ஏற்படும், மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு உணர்வை அவங்க கொண்டு வந்து நிறுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படி இல்லை. எதிர்கட்சி, அது திமுக எதிர்கட்சியா இருக்கும் போதும் சரி, இல்லை அதிமுக எதிர்கட்சியா இருக்கும் போதும் சரி, உடனடியா இந்த நடக்கக்கூடிய அரசுக்கு மீது எதிராக ஒரு பிரச்சனை கொண்டு வருவாங்க. இந்த ஆட்சியில் வந்து ஊழல் நடக்குது, இந்த ஆட்சியில் வந்து லஞ்சம் வந்து தலைவிரிச்சாடுது, உடனடியாக நாங்கள் யாரை சந்திப்போம்? ஆளுநரை சந்திச்சு நாங்கள் புகார் கொடுப்போம். இங்க இதுதான் பிரச்சனை. உங்களுக்கு ஒரு கட்சி மேல வந்து அதிருப்தி இருக்கு, ஒரு கட்சி ஊழல் செய்தா நீங்க வழக்கு போடுங்க, யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்கள வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க. ஆனால் அதை விட்டுட்டு நீங்களே போய் ஆளுநரை சந்திப்பீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது. அப்புறம் திரும்ப ஆளுங்கட்சியாக வந்ததுக்கப்புறம் ஆளுநர் வந்து எங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறாரு, குடைச்சல் கொடுக்குறாருன்னா இதுக்கு காரணம் யாரு? ஆளுநர் அப்போ என்ன நினச்சிக்கிறாருன்னா, நமக்கு ஒரு 2 கொம்பு முளைச்சிருச்சு, ஏன்னா ஊழல் விஷயம், லஞ்சம் விஷயம், இது எல்லாத்தையும் நம்மளை வந்து பேசுறாங்க, நம்மள்ட்ட நடவடிக்கை எடுக்க சொல்றாங்க, இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையே இங்க. அப்ப ஆளும் அரசாங்கமும் சரி எதிர்கட்சியும் சரி உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கணும். எதுல? ஊழல் லஞ்சத்துல இல்ல. ஒரு அரசை எப்படி நடத்தணும், நீங்க எப்படி எதிர் திசையில் நின்று கேள்வி கேட்கணும், நீங்க ரெண்டு பேரும் ப்ராப்பரா இருந்தா எதுக்கு முதல்ல ஆளுநர்னு ஒருத்தர் உள்ள வராரு? 8 வருஷம் 9 வருஷம் தான் அதிகபட்சம் இந்த ஆளுநர்ன்ற ஒரு பிரச்சனை. ஆளுநர் பார்த்தா ஆய்வு மேற்கொள்வாரு. ஆளுநருக்கு பவரே கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் ஆகட்டும், இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அவங்க மேல நமக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு முதலமைச்சர், அப்பேற்பட்ட ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒருத்தர், எந்த விதமான அங்கீகாரம் பெறாத மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர் வந்து உங்களை கண்ட்ரோல் பண்றாரு அப்படின்னா அப்ப பிரச்சனை யாருக்கிட்ட? உங்க கட்சியின் மீது இருக்கக்கூடிய நபர்கள் மீதே, அதாவது அதிமுகவும் ஆகட்டும் இல்லை திமுகவும் ஆகட்டும், ரெண்டு கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு, லஞ்ச ஒழிப்புத்துறை போட்ட வழக்கு இருக்கு, இப்படி ஏகப்பட்ட ஊழல் வழக்குகள் இருக்கிறதுனால தான் நீங்க வந்து ஆளுநரை கடுமையாக எதிர்க்க முடியல, எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறீங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, நாம சரியா இருந்தா நாம ஏன் நீதிமன்றத்துக்கு போகணும்? எங்களுக்கு ஆளுநர் சொல்றதெல்லாம் நாங்கள் பாஸ் பண்ண முடியாது, எதிர்கட்சியும் ஆளும் கட்சியும் இணைந்து நாங்கள் நிற்போம், கை கோர்த்து நிற்போம், இதில் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆளுநருக்கு என்ன பவர் இருக்க போகுது? ஆனால் இங்கே பிரச்சனை அது கிடையாது. எதிர்கட்சி வீழ்த்தணும்னு சொல்லி ஆளும் கட்சி, ஆளும் கட்சி வீழ்த்தணும்னு சொல்லி எதிர்கட்சி. இதனால பாதிக்கப்படுறது யாரு? அப்பாவி மக்கள். ஏதோ ஒரு நல்ல பில் பாஸ் பண்ணி அதை மக்களுக்கு போய் சேரும், அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் வரும் அப்படின்னு நினைச்சா அந்த திட்டத்தையும் கிடப்புல போட்டு, இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய பொறுப்பற்ற அரசியல்வாதிகள் தான் நம்ம சொல்லணும். ஆளுநர் வந்து இப்படி ஒரு பில்லை வந்து ஸ்டாப் பண்றாரு, ஹோல்டு பண்ணி நிப்பாட்டி வச்சிருக்காரு காரணமே சொல்லாம. உடனடியாக நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு போறீங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு நீ நீதிமன்றத்துக்கு போவீங்க, இனி நிறைய விஷயங்கள் அவங்க தொந்தரவு பண்ணுவாங்க, குடைச்சல் கொடுப்பாங்க. அப்போ எல்லா விஷயத்துக்கும் நீ நீதிமன்றத்தை நாட முடியுமா? அப்போ என்ன அப்படின்னா ஆளுநரும் அவருடைய லிமிட் என்ன, அவரோட பவர் என்ன அப்படின்ற அந்த வரையறைக்குள்ள இருக்கணும். அரசாங்கமும் ஒரு ஆளுமை திறனோட இருக்கணும். இதற்கு முன்னாடி எப்படி தலைவர்கள் வந்து மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்தாங்களோ அது போல இருந்தாதான் மக்களின் திட்டங்கள் எதுவுமே பாதிக்கப்படாது. அரசுக்கு வந்து அவங்களோட ஈகோ டச் பண்ணிட்டார் ஆளுநர், உடனடியாக நீங்கள் உடனே நீதிமன்றத்துக்கு போய் வழக்கை போட்டு அந்த வழக்கில் வந்து உங்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பையும் பெறுறீங்க. நியாயமான விஷயம், நல்ல விஷயம். ஆனால் இதே போல எவ்வளவோ விஷயத்துல மக்கள் போராட்டம் பண்றாங்க, எங்களுக்கு இந்த திட்டம் வேண்டான்னு சொல்றாங்க, பரந்தூர் விமான நிலையம் வேண்டவே வேண்டான்றாங்க, சேலம் 8 வழிச்சாலை வேணான்றாங்க, கதிராமங்கலம் ஹைட்ரோ கார்பன், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இதுக்கு என்னுடைய மக்கள் இப்படி போராடுறாங்க, இந்த திட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் திணிக்குது, இந்த திட்டம் வேண்டான்னு சொல்றாங்க, அதனால எங்க மக்களின் கருத்தை நீங்க மதிக்கணும் அப்படின்னு ஒரு வழக்கு போடலாமே தமிழ்நாடு அரசு.
அப்போது தன்னுடைய அரசுக்கு ஒரு கெட்ட பேர் வரும், தன்னுடைய அரசோட ஈகோவை டச் பண்ணுறாங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் போறீங்க. மக்களை ஏன் யாருமே யோசிக்கிறது இல்லை? இதுதான் இங்கே பிரச்சனையே. முன்னாடிலாம் அரசியல்ன்றது எப்படி இருந்தது அப்படின்னா மக்களின் சேவையாக இருந்தது. இப்போ அது அரசியல்வாதிகளின் தேவையாக மாறிடுச்சு. இனி வரும் காலங்களிலாவது ஆளுநர் ஒரு பொறுப்பான ஆளுநராகவும், முதலமைச்சர் ஒரு பொறுப்பான முதலமைச்சராகவும், எதிர்க்கட்சி தலைவர் ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்க வேண்டும் என்பதே மக்களின் எதிர்பார்ப்பு. நன்றி.